வாங்க, welcome to my channel. வாங்க வாங்க, welcome. கூட்டம் கம்மியாக தான் இருக்குது, வாங்க வாருங்கள். இது எந்த ஊர்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா சொல்லுங்க. பனியன் சிட்டின்னு சொல்லுவாங்க. பனியன் சிட்டி என்றாலே உங்களுக்கு தெரியும், ஈஸியாக கண்டுபிடிச்சு விடலாம். வாங்க அவ்வியா, வாங்க வாங்க. குட் மார்னிங் அண்ணா, குட் மார்னிங். இன்னைக்கு வேலை இருக்குங்களா? வேலை இல்லையா? வேலைக்கு போகணுங்களா? ரொம்ப நாளாச்சு லைவ் போட்டு, அதனால இப்போ சரி இன்னைக்கு போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு. மிக்க மகிழ்ச்சி. அப்படியே லைக் பட்டுருங்க. கொஞ்சம் இது உள்ளே போய் லைக் போடணும். இந்த லைவ் ஒரு வித்தியாசமாக இருக்குது, அதனால் வந்து லைக் போடுறவங்க உள்ளே போய் போடுங்க. குட் மார்னிங் அண்ணா, குட் மார்னிங். அண்ணா நிசாக்கு வாங்க, வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நலமா? ரொம்ப நாளாச்சு வாங்க லைவ் போட்டு. அதனால சரி பழைய உறவுகள்லாம் மறந்து போயிடுது. அதனால சரி இன்னைக்கு ஒரு லைவ் போடலாம் அப்படின்னு சின்ன லைவாக ஒரு கொஞ்ச நேரம் மட்டும். வாங்க, மிக்க மகிழ்ச்சி. எப்படி இருக்கிறீங்க? நலமா? நிசாக் ஒர்க்கு நீங்கள்? ஆமாம் ஆமாம், ஒர்க் ஒர்க்குங்களா? நான் தான் கடையில் தான் உட்காந்துக்க வந்தேன். சரி சின்ன சின்ன வேலைக்கு தான் இருக்குது இன்னைக்கு. நான் வேலைக்கு போய் ரெண்டு வாரம் ஆச்சுன்னா அம்மாவே காசு. ஓ அப்படியா? சரி சரி, எனக்கு தெரியல என்னென்னு. சரி ஓகே ஓகே, இப்போ பரவாயில்லைங்களா? சூப்பர். அப்படிங்களா? ஓகே, இப்போ பார்த்துக்குங்க. அதை Okay okay. Admit ஆயிருக்கோ. லைக் right. ஓ ஆமாம் ஆமாம். இது வந்து ரைட் சைடில் வரும். அந்த இது ஒரு வித்தியாசம் லைவ். உங்களுக்கு நல்லா இருக்குதான்னு சொல்லுங்க நிசாக் பிரதர். இந்த லைவ் ட்ரை பண்ணலாமா? இதில் உங்களுக்கு விளம்பரம் வந்ததா பார்க்கும்போது? இந்த மாதிரி லைவ் பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்கு, கொஞ்சம் தெளிவாகவும் இருக்கு. ஏன்னா வீடியோவும் கன்வெர்ட் ஆகிக்குது. அதுக்காகத்தான் இந்த மாதிரி லைவ் போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு. நுரையீரல் பிரச்சனை என்ன? ஓ பெரிய சஸ். ஓ, அப்படிங்களா? எங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுங்களா தனியாரா? என்ன ஒன்று? ஆமாம், நல்லா பார்த்துக்குங்க. எதுக்கு அதை முதல்லயே பார்த்துக்கிறது நல்லது. இப்போ என்னென்னமோ பிரச்சனை போனால் பெருச்சிபாளையம். ஓ ஜிஹெச்சில் தானே? Okay okay. ஆமாம், இப்போ அதுதான் பிரச்சனை இல்லை. இப்போ நல்லா தான் பார்க்குறாங்க ஜிஹெச் எல்லாமே நல்லா இருக்கு. வேற பக்கம் போனாலும் காசு செலவு பண்ணாலும் ஏகப்பட்ட காசு. ஆமாம், அப்போ நீங்கள் அங்கிருந்து பார்த்துக்கோணும். வேலைக்கு போகிறது கொஞ்சம் சிரமந்தான். ஆமாம் ஆமாம். ஓகே, நல்ல வழி பிறக்கட்டும், கடவுளை வேண்டிக்கிறேன் நான். உங்கள் அம்மாவுக்கு நல்லா இன்னைக்கு பூஜை இருக்குது. சரி பாப்போம். வாருங்கள். Welcome to my channel. வாருங்கள். புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக்கை தட்டி விடுங்க. இது எந்த ஊருன்னு சொல்லுங்கள். பனியன் சிட்டின்னு பேர். இப்போ ஈஸியாக உங்களுக்கு கண்டுபிடிச்சிடலாம். என்ன இருபது டேஸ் லீவு போட்டு? ஓ இருபது டேஸா? Okay okay. ஆமாம், அப்புறம் பக்கத்தில் ஆள் வேணுமில்ல கண்டிப்பாக. அந்தளவுக்கு லீவ் எடுத்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ வேற யாராவது பார்த்துக்கிறதுக்கு இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆ ஓகே சரி, எதுக்கு பார்த்துக்குங்க. நம்ம உடம்பு தான் நம்ம பார்க்கணும் மெயினாக.
இப்போல்லாம் எலக்ட்ரிக் வண்டி நிறைய வந்துருச்சு. அதெல்லாம் வாங்குறதுனா வாங்கலாம். நான் ஃப்ளிப்கார்ட் மூலமாக ப்ராடக்ட் இருக்குது, வாங்குறேன் வாங்க. பாதி சம்பளம் கட் ஆகும் நியூக்கு சொன்னாங்க. ஓ அப்படியா? ஓ பாதி சம்பளம் தான் வரும். அப்புறம் என்ன பண்ணுறது? அப்புறம் இப்போ அம்மாவும் பார்த்தாகணும் கண்டிப்பாக. சரி, அதுவும் நல்லா தான். என்ன பார்த்துக்கிற ஆள் இருந்தாங்கன்னா வேணால் பிரச்சனை இல்லை. வேற யாரும் பார்க்குற ஆள் இல்லை. இப்போ எலக்ட்ரிக் வண்டி நிறைய ஓடுது. டூ வீலரு, ஃபோர் வீலர் எல்லாமே. மேலே ஒரு பத்து வண்டி ப்ரொடக்ட் பண்ணியிருப்பேன். கேட்குறேன், அது வாங்குறேன் வாங்குங்க. ஓ இல்லைண்ணா. ஓ அப்படியா? ஆமாம், அப்புறம் ஆள் இல்லைன்னா அப்புறம் பார்த்தாகணும், வேறு வழி என்ன? நானே ஒரு எலக்ட்ரிக் வண்டி வாங்கணும். ஃப்ளிப்கார்ட் கூட வாங்கலாம் மாட்டேங்குது. வண்டி ரேட்டு எவ்வளோ என்னன்னு தெரியல, பார்க்கணும். அப்படி கூட ட்ரை பண்ணி பார்க்கணும். லாரி வேறு லோடு நிறையா போகுது. எலக்ட்ரிக் வண்டி நிறைய இப்போ பெருகிருச்சு. அது ஒரு நல்ல வகையில் தான். பெட்ரோல் எல்லாம் மிச்சம். அது இனிமேல் வாங்குறீங்க அந்த மாதிரி வண்டி வாங்குறது பெஸ்ட்டு என்னை கேட்டேன். ஏன்னா உங்களுக்கு எந்த செலவும் இல்லை. நான் இல்லை மேலேயே உங்களுக்கு ப்ராடக்ட் ஒரு எட்டு ப்ராடக்ட் பத்து ப்ராடக்ட் கொடுத்துருப்பேன் பாருங்க. வண்டி வாங்குறீங்க, அதை கூட பார்த்து வாங்கிக்கோங்க. இனிமேல் வாங்கினா எலக்ட்ரிக் வண்டி வாங்கினா பெஸ்ட்டு. சார்ஜும் கம்மி, கரண்ட்டும் கம்மியாக தான் ஆகுது. வீட்டு கரண்ட்லையெல்லாம் போட்டால். ஏன்னா பெட்ரோல் ஊற்ற வண்டியில் டெய்லி நூறு கிலோமீட்டர் ஓட்டுறவங்களுக்கெல்லாம் நல்லா வாய்ப்பு. இப்போ எல்லாமே ஃபோர் வீலர் கூட வந்துருச்சு, எல்லாமே பேட்ரி வண்டி.
வாருங்கள், welcome to my channel. எந்த ஊருன்னு தெரிஞ்சுன்னா சொல்லுங்க. ம். வாங்க, welcome welcome to my channel. யாருன்னு வாங்க. நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுங்க. இது எந்த ஊருன்னு தெரிஞ்சுன்னா சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்போ தான் யாருன்னு தெரியும். இதில் வந்து வாங்க. Welcome to my channel, வாருங்கள். இன்னும் கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா நல்ல நெருக்கடியாக இருக்குங்க. வேலை வேலை வணிக நகர்னாவே அப்படித்தான் நெருக்கடி. வண்டி வாகனம் அதிகம் இந்த ஏரியாவில், இந்த ஊரில். வாங்க, welcome to my channel. யாருன்னு கமெண்ட் பண்ணுங்க. எந்த ஊர்னு தெரிஞ்சால் சொல்லுங்க. வாங்க, welcome.
இது வந்து இந்த ஊர் வந்து பனியன் சிட்டின்னு சொல்லுவாங்க. அப்போ எந்த ஊர்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் பாருங்க. Welcome வாங்க உறவுகளே, welcome வாங்க. ரோடு ஷோ பார்க்கலாம் வாங்க, நீங்களும் வேடிக்கை பார்க்கலாம் வாங்க. எந்த ஊருன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். பனியன் சிட்டின்னு பேர். அப்போ உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் போனால் அந்த இடமே நல்லா கூட்டமாக இருக்குங்க. வர அங்கே ஒரு எலக்ட்ரிக் வண்டி வருது பாருங்க, எலக்ட்ரிக் கார் வருது பாருங்க. எலக்ட்ரிக் வண்டியே நிறைய வாங்கலாம். Okay, bye.